டுமாரோ பாய் அக்கா. Okay okay Dinesh, bye bye. Thank you thank you Dinesh bro, thank you. இப்போது கோயம்புத்தூரில் இருந்து. அப்படியா? சூப்பருங்க சூப்பருங்க. நான் சென்னையில் இருக்கேன் பிரதர். வந்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you so much. வந்த கையோட ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஓடி போய் சேனலுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் தட்டிக்கங்க. ஜெகதீசன் ப்ரோ, சரண் வாட்ச். குணா ப்ரோ, உங்களுக்கு அந்த ஸ்டிக்கர் இன்னைக்கு முடியுதுன்னு நினைக்கிறேன். அடிங்க குணா ப்ரோ. குணா ப்ரோ இருக்கீங்களா? அந்த ஸ்டிக்கர்ல அந்த சும்மா நார்மலா மெசேஜ் பண்ணுவோம்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சதுக்கு சந்தோஷமா இருங்க. Okay okay Jagadeesan bro, அது ஸ்டிக்கர் அடிங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்படியே லைவை கொஞ்சம் ஃபில் ஃபில் பண்ணும்ல. குணா ப்ரோ இருக்கீங்களா? லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் மெம்பர் இது இல்லை குணா ப்ரோ. மெம்பர்ஷிப்க்கு கிஃப்ட்டு ஒன்று இது பண்ணலாம்ல. மந்த் முடியுது அப்படின்னா இது இல்லை, மெசேஜ் பண்ணி அனுப்புவீங்களா? ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வரும்ல. இவங்க ரெண்டு பேரும் ஆளா காணல. இப்பெல்லாம் அந்த லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் இதெல்லாம் போட மாட்டேங்கிறீங்க, என்னன்னு தெரியல. இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு ஏழே நிமிடங்கள்.
இல்ல எனக்கு காட்டல, காட்டுமே. சரி பரவாயில்ல, விடுங்க விடுங்க. அப்புறம் குணா ப்ரோ, அப்புறம் இன்னொன்னு இந்த லைவ் நான் அந்த ப்ரோக்ராம் போனது வந்து பாத்தீங்க அப்படின்னா சொன்னேன்ல, அது கொஞ்சம் காப்பிரைட் இஷ்யூஸ்ல இருக்குது அப்படின்னு, அதை எடுத்து விட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக்ல தான் இருக்கும் பாருங்க. அந்த பாட்டு மட்டும் மியூட்ல போட்டு விட்டேன். மாலை சிற்றுண்டி அல்லது தேநீர் முடிந்ததா? இன்னும் இல்லையே ஜெகதீசன் கொடுத்தப்ப லைவ் முடிச்சுட்டு தேநீர் அருந்துவேன், தேநீர் அருந்துவேன், தேநீர் அருந்துவேன். லைவ் முடிச்சுட்டு. Thank you, thank you.